உதகையிலிருந்து தொலைதூர வழித்தடங்களுக்கான 3.80 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 10 புதிய பேருந்துகளை இன்று உதகை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சுற்றுலாத்துறை அமைச்சர் கா.ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின்படி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் உதகையிலிருந்து தொலைதூர வழித்தடங்களுக்கான 10 புதிய பேருந்துகளை இன்று உதகை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா தலைமையில் சுற்றுலாத்துறை அமைச்சர் கா.ராமச்சந்திரன் இன்று துவக்கி வைத்தார்.
இந்த மழை கடந்த ஒரு வார காலமாக பருவமழை மிகவும் கனமாக பெய்து வருகிறது. இதில் குறிப்பாக வந்து இந்த மழை எப்போதுமே கேரளா பகுதியிலிருந்து இப்படி வர்ற காரணத்தினால அது வந்து இப்போ இந்த கூடலூர் பந்தலூர் பகுதி கொஞ்சம் அதிகமாகும். அதுக்கு அடுத்தது உதகையிலும் இது பண்ணுறது, குன்னூர் கோத்தகிரியில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து தொடர்ந்து இப்போ அழிச்சிட்டு வருது. இதுக்காக மாநில பேரிடர் நிவாரண குழுக்கள் வந்து மூணு குழு வந்திருக்கு. அந்த மூணு குழுவில் பந்தலூர் ஒரு குழுவும், கூடலூர் ஒரு குழுவும், உதகையில் ஒரு குழுவுமாக நிறுத்தப்பட்டு எப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அதை சரி செய்து கொடுப்பதற்கு எல்லாம் தயாராக வைக்கப்பட்டுள்ளது என்பதனை இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மிக நிச்சயமாக நாங்கள் கண்காணித்து வருகிறோம். நான் டெய்லி காலையில் எந்திரிச்சுமே மாவட்ட ஆட்சியருக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு எவ்வளோ மழை அடிச்சிருக்கு, எங்கெங்கே அடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்பேன். இந்த லிஸ்ட்டு வாங்கிக்குவேன். லிஸ்ட்டு பார்த்து அதிகமாக பண்ண இடத்துல அங்கங்கே இருக்க நிர்வாகிகள்கிட்ட, கட்சி நிர்வாகிகள்கிட்ட கூட கேட்டு ஏதாவது பிரச்சனை இருக்குது அந்த இடத்துல, பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பாக இருக்குது கேட்டு அவங்க இல்லைன்னு சொன்னால் தான் இருப்போம். இல்லை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் மிக நிச்சயமாக அந்த இடத்துக்கு உடனே போய் அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு இந்த அரசாங்கம் தயாராக உள்ளது. நாங்களும் தயாராக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.